எனது அன்பான தமிழ்நாட்டு மக்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன்.
வருது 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 வருது. ஆஃப் பண்ண சொல்லு.
ஆஃப் பண்றா.
வரல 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 வரல. கிட்டா.
வணக்கம். என்ற பிரியப்பட்ட மலையாளிகளுக்கு இருதயம் நிறைஞ்ச ஓணாசம்சகள்.
கிட்டா.
ஒன்பது கோளும் ஒன்றாய் காண அங்கு கற்பகம் என்
வரல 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 வரல. கிட்டா.
ரமலான் திருநாளை முன்னிட்டு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ரமலான் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார்.
கிட்டா. வரல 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 வரல. கிட்டா.
நாளை கிறிஸ்துமஸ் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் கிறிஸ்தவ மக்கள் அனைவருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார்.
கிட்டா.
ஏன்டா அப்படி கொஞ்சம் கொஞ்சமா நொறுக்கிட்டு இருக்க? ஒட்டுமொத்த சோழியை முடிச்சிட வேண்டியதானே?
அப்படின்னா
கொஞ்சம் இரு.
அறிவியலுக்கு எதிராக இருக்கிற காரணத்தினால், பகுத்தறிவுக்கு ஒவ்வாத இருக்கிற காரணத்தினால் இந்து பண்டிகைகளுக்கு நான் வாழ்த்து சொல்லுவது இல்லை, அவ்வளவுதான்.